செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறை எங்கெங்கே விட போகிறாங்க, அந்த விடுமுறைக்கான மகிழ்ச்சி தகவலை பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மூன்று நாட்களுக்கு வெளுத்து வாங்கும் கனமழை, இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருங்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இரு தினங்களில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகரும் கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வரும் நாட்களில் எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என பார்ப்போம். தற்பொழுது இன்று வட கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், இதர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் கனமழையும் பெய்வதற்கூடும். மேலும் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் புதுவை காரைக்காலிலும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக நாளையும் வடகடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் கனமழையும் பெய்வதற்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இடங்களிலும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யும். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் புதுவை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பரவலான மழை முழுவதும் இருக்கும், மேகமூட்டங்களுடன் ஒரு சில மாவட்டங்கள் காணப்படும் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாவட்டங்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.